நண்பர்களே, உலகம் ஒரு நாள் சாம்பலாக மாறிவிடும் என்று நீங்கள் சிந்தித்ததுண்டா? ஆறுகள், கடல்கள், மலைகள் அனைத்தும் மறைந்து போகும் தருணம், உலகம் முழுவதும் அழிந்துவிடும் அந்த பிரளயம் எப்படி இருக்கும்? அது வெறும் அழிவா அல்லது ஒரு புதிய தொடக்கத்தின் ரகசியமா? கருட புராணத்தில் பகவான் விஷ்ணு தாமே கலியுகத்தின் முடிவை பற்றி கூறியுள்ளார். அதர்மமும் பாவமும் உச்சத்தை அடையும் போது உலகம் எவ்வாறு சிதைந்து, எவ்வாறு சுத்திகரிக்கப்பட்டு மீண்டும் பிறக்கிறது என்பதை அறியலாம். இன்று நாம் கேட்கப் போவது கலியுகத்தின் இறுதி தருணங்களின் தெய்வீக தீர்க்க தரிசனம். அது உங்கள் மனதை நடுங்கச் செய்வதோடு உங்கள் ஆன்மாவை விழிப்பூட்டும். கலியுகத்தின் முடிவை கற்பனை செய்வதன் மூலம் ஒரு மனிதனின் மனம் பயம் மற்றும் ஆச்சரியம் ஆகிய இரண்டாலும் நிரம்பிவிடும். இந்த சகாப்தம் மிகவும் பயங்கரமானதாக இருக்கும். அது உங்கள் இதயத்தை பிளந்துவிடும் அளவுக்கு. ஆனால் இது ஒரு கற்பனை கதை அல்ல, இது உண்மை. இந்த புனித நூல்களில் எழுதப்பட்டுள்ள விஷயங்கள் வரவிருக்கும் காலத்தின் பயங்கரமான உண்மையை நமக்கு உணர்த்துகின்றன. அதனால்தான் அறிஞர்கள் கூறுகிறார்கள், இந்த வேதங்களை படிப்பது நம்பிக்கையின் விஷயம் மட்டுமல்ல, ஒரு எச்சரிக்கை, நமது நடத்தையை மாற்றிக்கொள்ள வேண்டிய ஒரு வழிகாட்டல். இன்று நாம் இவற்றை பற்றி விரிவாக உங்களுக்குச் சொல்கிறோம். இந்த தகவலை இறுதி வரை கவனமாக கேளுங்கள். IRAIVAZHI channel சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்கள். கலியுகத்தின் முடிவின் கதையை அறிந்து கொள்வதற்கு முன் முதலில் படைப்பின் சுழற்சி பற்றிய சில அம்சங்களை புரிந்து கொள்வோம். சத்தியயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், அதன் பிறகு கலியுகம். இந்த நான்கு யுகங்களுக்கும் இடையிலான வேறுபாடு, தர்மமும் சத்தியமும் எப்படி குறைகிறது, பாவமும் தீமையும் எப்படி அதிகரிக்கிறது என்பதை விளக்குகிறது. முதலில் இந்த நூல்களில் விவரிக்கப்பட்டுள்ள கதையை நாம் அறிவோம். அதற்கு பிறகு கலியுகத்தின் இறுதியில் நிகழும் திகிலூட்டும் காட்சிகளை சொல்கிறோம். இந்த கதைகள் எதிர்காலத்தை சித்தரிப்பதோடு மட்டுமல்ல, ஒரு நபர் தனது எண்ணங்களையும் செயல்களையும் எவ்வாறு கட்டுப்படுத்த வேண்டும் என்பதற்கான செய்தியையும் தருகின்றன. இந்து வேதங்களில் கலியுகத்தின் காலம் நான்கு லட்சத்து முப்பத்தி இரண்டாயிரம் ஆண்டுகள் என்று சொல்லப்படுகிறது. இந்த விளக்கம் பாகவத புராணம், விஷ்ணு புராணம், லிங்க புராணம், பத்ம புராணம் என பல புனித நூல்களில் காணப்படுகிறது. மகாபாரத போருக்குப் பிறகு துவாபர யுகம் முடிந்து கலியுகம் தொடங்கியது என்று நம்பப்படுகிறது. இன்று வரை சுமார் ஐயாயிரம் ஆண்டுகள் கடந்துவிட்டன. இன்னும் நான்கு லட்சத்து இருபத்தி ஏழாயிரம் ஆண்டுகள் நமக்கு முன்னால் காத்திருக்கின்றன. இந்த நூல்கள் கலியுகத்தின் அறிகுறிகள் என்ன, மனிதர்களின் நடத்தை எப்படி தாழும், இந்த யுகம் எவ்வாறு முடிவடையும் என்பதை நமக்கு தெளிவாக எச்சரிக்கின்றன. மகாபாரத போர் முடிந்து யுதிஷ்டிரர் ஹஸ்தினாபுரத்தின் அரியணையில் அமர்ந்திருந்தார். ஆனால் அவரது மனதில் ஒரு பெரும் குழப்பம், ஒரு ஆழ்ந்த கவலை. துவாபர யுகம் முடிவடைகிறது. கலியுகத்தின் நிழல்கள் புலப்பட ஆரம்பித்துவிட்டன. வரும் காலத்தில் மனித வாழ்க்கை எப்படி மாறும்? தர்மம் நிலைத்திருக்கும் தானே? உண்மை எப்படி பாதுகாக்கப்படும்? மக்கள் ஒரு நாள் தர்மத்தையும் அதர்மத்தையும் வேறுபடுத்தி பார்க்க முடியாமல் போய்விடுவார்களா? யுதிஷ்டிரரின் இதயம் இக்கவலைகளால் கனத்தது. அதற்கான பதிலை அறிய அவர் ஒரு முடிவெடுத்தார். தன் நான்கு சகோதரர்களான பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் ஆகியோருடன் சேர்ந்து பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் செல்வது. அந்த நேரத்தில் எப்போதும் போருக்கு தயாராக இருந்த அர்ஜுனன் கேட்டான், சகோதரா, ஏன் இவ்வளவு கவலைப்படுகிறாய்? ஹஸ்தினாபுரத்தை தாக்க யாரேனும் எதிரி வந்திருக்கிறாரா? அப்படியெனில் உன் அனுமதி அளிக்கவும், இப்போதே நான் சென்று அவரை அழித்து விடுகிறேன். யுதிஷ்டிரன் ஆழ்ந்த மூச்சை எடுத்து மெதுவாகப் பேசினார். அர்ஜுனா, உன் வீரத்தை நான் நன்கு அறிவேன். இந்த பூமியில் எந்த எதிரியும் ஹஸ்தினாபுரத்தை தாக்க நினைக்கக்கூட துணிய மாட்டான். எனக்கு வெளிப்புற எதிரிகள் பற்றிய கவலை இல்லை. எனக்கு உள்ள கவலை கலியுகத்தின் வருகை. மனித சமூகம் எந்த திசையில் செல்கிறது என்பதே என் பயம். தர்மம், சத்தியம் அவற்றின் நிலை என்னவாகும்? யுதிஷ்டிரனின் வார்த்தைகளை கேட்ட பீமன் தன் கவலையையும் வெளிப்படுத்தினான். சகோதரா, உன் கவலை நம்முடைய உள்ளத்திலும் பயம் மற்றும் நிச்சயமற்ற தன்மையை உருவாக்குகிறது. முன்னால் நமக்கு என்ன நெருக்கடி வரப்போகிறது? சொல்லுங்கள். அப்போது யுதிஷ்டிரன் தீவிரமான தொனியில் பதிலளித்தார். பீமா, நீ சொல்வது உண்மைதான். ஒரு பயங்கரமான நெருக்கடி நெருங்கி வருகிறது. கலியுகத்தின் விளைவுகளை நினைத்து நான் மிகுந்த கவலையில் இருக்கிறேன். அதனால்தான் துவாரகையில் ஸ்ரீ கிருஷ்ணரை சந்திக்க வேண்டும் என்று முடிவு செய்தேன். அவரால் தான் நம்மை இந்த கவலையிலிருந்து விடுவிக்க முடியும். யுதிஷ்டிரனின் முடிவுக்கு அனைவரும் இணங்கினர். அர்ஜுனன் உறுதியாகச் சொன்னான், சகோதரா, நீ சொல்வது உண்மை. ஸ்ரீ கிருஷ்ணர் எதிர்காலத்தை நோக்கிச் சிந்திப்பவர். நாம் அவரிடம் செல்ல வேண்டும். பீமனும் உற்சாகத்துடன், தர்மராஜரே, நான் எப்போதும் உங்களுடன் இருக்கிறேன் என்றான். நகுலனும் சகாதேவரும் உடனடியாக ஒப்புக்கொண்டு இந்த முடிவு மிகச் சரியானது என்று கூறினர். இவ்வாறு பாண்டவர்கள் துவாரகைக்கு புறப்பட்டனர். புனித நகரமான துவாரகையை அடைந்ததும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பாண்டவர்களை அன்புடன் வரவேற்றார். யுதிஷ்டிரன் அவரது காலடியில் விழுந்து வணங்கி, கேசவா, உமக்கு எங்கள் மனமார்ந்த வணக்கங்கள். நீங்கள் அனைத்தையும் உணரக்கூடியவர். துவாபர யுகம் இப்போது முடிவடைகிறது. கலியுகத்தின் அறிகுறிகள் தெளிவாகத் தெரிகின்றன. கலியுகத்தில் மனிதனின் இயல்பு எப்படி இருக்கும்? அவன் என்ன செய்வான்? முக்தி அடைய அவன் எதைச் செய்ய வேண்டும் என்று கேட்டார். ஸ்ரீ கிருஷ்ணர் புன்னகையுடன் கூறினார், தர்மராஜா, உன் ஆர்வம் மிகச் சரியானது. கலியுகத்தின் விளைவுகளை புரிந்து கொள்வது உனக்கு மட்டுமல்ல, முழு மனித இனத்திற்கும் அவசியம். ஆனால் இதை வெறும் வார்த்தைகளில் சொல்ல முடியாது. அனுபவத்தின் மூலமே அதை உணர முடியும். யுதிஷ்டிரன் ஆர்வமாகக் கேட்டார், மாதவா, அந்த சோதனையை நாங்கள் எப்படி அனுபவிப்பது? அதற்கு ஸ்ரீ கிருஷ்ணர் சொன்னார், மகாராஜா, நீங்களும் உங்கள் சகோதரர்களும் வெவ்வேறு திசைகளில் அமைந்துள்ள அடர்ந்த மர்மமான காடுகளுக்குச் செல்ல வேண்டும். அங்கு நீங்கள் பல விசித்திரமான அற்புதமான காட்சிகளை காண்பீர்கள். அந்த காட்சிகளே கலியுகத்தில் தோன்றும் சூழ்நிலைகளின் அடையாளங்கள். அந்த அனுபவங்களுடன் என்னிடம் திரும்பி வந்தபின் நான் உங்களுக்கு கலியுகத்தின் உண்மையான விளைவுகளையும் ரகசியங்களையும் விரிவாகச் சொல்வேன். யுதிஷ்டிரன் தீவிரமாக பதிலளித்தார். கேசவா, உமது கட்டளைக்கு இணங்க நாங்கள் செல்ல தயாராக இருக்கிறோம். ஸ்ரீ கிருஷ்ணர் மறுபடியும் கூறினார், நீங்களும் உங்கள் சகோதரர்களும் வெவ்வேறு திசைகளில் செல்லுங்கள். அங்கே மர்மமான பயங்கரமான காடு உங்களை எதிர்கொள்கிறது. அதில் நீங்கள் காணும் ஒவ்வொரு விசித்திர சம்பவத்தையும் கவனியுங்கள். திரும்பி வந்து எனக்கு சொன்னால் கலியுகத்தின் மர்மத்தை நீங்கள் நன்கு புரிந்து கொள்வீர்கள். இவ்வாறு ஸ்ரீ கிருஷ்ணரின் கட்டளைக்கு இணங்க பாண்டவர்கள் தங்கள் தேர்களை விட்டுவிட்டு காட்டை நோக்கி புறப்பட்டனர். அந்த காடு வெளியில் பார்த்தால் அமைதியாகத் தோன்றியது. ஆனால் உள்ளே மர்மமிகு அதிர்வு நிலவியது. ஒவ்வொரு மரமும் ஒவ்வொரு காற்றும் ஏதோ சொல்ல விரும்புவது போல இருந்தது. அனுபவத்தை அடைவதற்காக பாண்டவர்கள் வெவ்வேறு திசைகளில் தனித்தனியாக புறப்பட்டனர். அடர்ந்த இருண்ட காட்டில் யுதிஷ்டிரர் நடந்து கொண்டிருந்தார். அப்போது அவர் ஒரு விசித்திரமான காட்சி கண்டார். இரண்டு தும்பிக்கைகளை கொண்ட ஒரு மிகப்பெரிய யானை. அது தனது இரு தும்பிக்கைகளாலும் பெரிய மரங்களை வேரோடு பிடுங்கிக் கொண்டிருந்தது. அதன் சக்தி வரம்பற்றது போல யுதிஷ்டிரர் அதைக் கண்டு திகைத்தார். இது என்ன அடையாளம்? இந்த அசாதாரண காட்சி எதை குறிக்கிறது என்று சிந்தித்தார். அர்ஜுனன் அமைதியான அழகான காட்டை அடைந்தான். சுற்றிலும் பசுமை, பறவைகளின் இனிமையான கீச்சொலி சூழலை இனிமையாக்கியது. ஆனால் அந்த அமைதியின் மத்தியில் திடீரென்று ஒரு விசித்திரக் காட்சி. வேத வசனங்கள் எழுதப்பட்ட இறக்கைகளுடன் ஒரு பெரிய பறவை. அது புனிதமாகவும் அறிவின் அடையாளமாகவும் தோன்றியது. ஆனால் அதே பறவை இறந்த உயிரினங்களின் சதையை உண்ணத் தொடங்கியது. அர்ஜுனன் குழம்பிவிட்டான். இது என்ன முரண்பாடு? ஒரு புறம் வேத அறிவு, மறுபுறம் வன்முறை, இறைச்சி உண்ணுதல் என்று அவன் ஆழ்ந்த சிந்தனையில் மூழ்கினான். பீமன் ஒரு பசுமையான மேய்ச்சல் நிலத்தை அடைந்தான். அங்கே பசுக்கள் கூட்டமாக சுற்றித் திரிந்தன. அப்போது அவன் கண்கள் ஒரு வேதனையான காட்சியில் விழுந்தன. ஒரு பசு தன் கன்றுக்குட்டியைப் பெற்றது. அன்பின் உச்சத்தில் அது கன்றை தொடர்ந்து நக்கிக் கொண்டே இருந்தது. ஆனால் அந்த அதிக பாசத்தால் கன்று இரத்தக் குளமாக மாறியது. பீமன் அதிர்ச்சியடைந்தான். இது என்ன வகையான அன்பு? தன் சொந்த குழந்தையை காயப்படுத்தும் அளவுக்கு பாசம். சகாதேவன் ஏழு கிணறுகள் கட்டப்பட்டிருந்த அமைதியான நீர்த்தேக்கத்தின் அருகே வந்தான். ஆறு கிணறுகள் தண்ணீரால் நிரம்பியிருந்தன. ஆனால் நடுவிலிருந்த ஆழமான கிணறு முற்றிலும் வறண்டு போயிருந்தது. அதை பார்த்து சகாதேவன் குழப்பமடைந்தான். அனைத்திலும் ஆழமான கிணறு அதிக தண்ணீரை வைத்திருக்க வேண்டியது. ஆனால் அது மட்டும் காலியாகி இருப்பது ஏன்? இது எதை குறிக்கிறது என்று அவன் சிந்திக்கத் தொடங்கினான். நகுலன் ஒரு மலைப்பகுதியை நோக்கி ஏறிக்கொண்டிருந்தான். அங்குள்ள உயரமான மலைகள் பசுமையான மரங்களால் சூழப்பட்டிருந்தன. அந்த காட்சியைக் கண்டு அவன் மகிழ்ச்சியடைந்தான். ஆனால் திடீரென்று மலையிலிருந்து ஒரு பெரிய பாறை உருண்டு வரத் தொடங்கியது. அது வழியில் வரும் பெரிய மரங்களை இரக்கமின்றி வேரோடு பிடுங்கிக் கொண்டிருந்தது. ஆனால் அந்த பாறை ஒரு சிறிய செடியை அடைந்தவுடன் திடீரென்று நின்றுவிட்டது. நகுலன் ஆச்சரியத்தில் மூழ்கினான். இவ்வளவு பெரிய பாறையை அந்த சிறிய செடி எப்படி தடுத்தது என்று யோசித்தான். பின்னர் மாலை நேரம் பாண்டவர்கள் தங்கள் அனுபவங்களுடன் காட்டிலிருந்து திரும்பினர். அவர்கள் நேராக ஸ்ரீ கிருஷ்ணரிடம் சென்று தாங்கள் கண்ட காட்சிகளை பகிர்ந்தனர். முதலில் யுதிஷ்டிரர் கூறினார், மகாதேவா, இரண்டு தும்பிக்கைகளுடன் ஒரு யானையைக் கண்டேன். ஸ்ரீ கிருஷ்ணர் புன்னகையுடன் விளக்கினார், தர்மராஜா, இந்த காட்சி கலியுகத்தில் ஆட்சியாளர்கள் இரட்டை வேடம் போடுவார்கள் என்பதை குறிக்கிறது. வெளியில் மதவாதிகளாக நடிப்பார்கள், ஆனால் உள்ளிருந்து மக்களை சுரண்டுவார்கள். அவர்கள் சுயநல நலன்களையே நிறைவேற்றுவார்கள். அடுத்ததாக அர்ஜுனன் சொன்னான், இறைவா, வேத வசனங்கள் இறக்கைகளில் எழுதப்பட்ட ஒரு பறவையை நான் பார்த்தேன். ஆனால் அது இறைச்சி உண்டது. அதற்கு ஸ்ரீ கிருஷ்ணர், அர்ஜுனா, கலியுகத்தில் பண்டிதர்களும் அறிஞர்களும் அறிவை பெறுவார்கள். ஆனால் அவர்களின் இதயம் தூய்மையாய் இருக்காது. அவர்கள் செல்வத்திற்கும் புகழிற்கும் மட்டும் மதத்தையும் வேதங்களையும் பயன்படுத்துவார்கள். அவர்களின் நடத்தை அவர்களின் அறிவுக்கு முற்றிலும் முரணாக இருக்கும். பின்னர் பீமன் பகிர்ந்தான், கேசவா, ஒரு பசு தனது கன்றை அன்பின் பேரில் நக்கிக் கொண்டே இருந்தது. ஆனால் அதன் பாசமே அந்த கன்றுக்கு காயமானது. ஸ்ரீ கிருஷ்ணர், பீமனே, கலியுகத்தில் பெற்றோரின் அதிகமான அன்பு குழந்தைகளுக்கு சங்கிலியாக மாறும். அவர்கள் அன்பு கொடுப்பார்கள். ஆனால் அந்த அன்பே குழந்தைகள் தன்னம்பிக்கை பெறுவதை தடுக்கும். அதிகப்படியான பாசமும் வலியாக மாறும். பின்னர் சகாதேவன் ஒரு கிணறு மட்டும் வறண்டிருக்க மற்ற ஆறு கிணறுகள் தண்ணீரால் நிரம்பியிருந்தன. ஸ்ரீகிருஷ்ணர் கூறினார், சகாதேவனே, கலியுகத்தில் மக்கள் வெளிப்புறமாக வளமானவர்களாகவும் பணக்காரர்களாகவும் தோன்றுவார்கள். ஆனால் அவர்களுக்குள் இரக்கம், கருணை, ஒத்துழைப்பு எதுவும் இருக்காது. அக்கம் பக்கத்தில் யாராவது பசி தாகத்தால் வாடினாலும் மக்கள் தங்கள் சுயநலத்தில் குருட்டுத்தனமாக மூழ்கிக் கிடப்பார்கள். இந்த சுயநலமே கலியுகத்தின் மிகப்பெரிய அடையாளமாகும். நகுலன் கூறினான், பிரபு, மலையிலிருந்து ஒரு பெரிய பாறை உருண்டு வருவதைக் கண்டேன். அது அதன் வழியில் வந்த பெரிய மரங்களை வேரோடு பிடுங்கிக் கொண்டிருந்தது. ஆனால் ஒரு சிறிய செடி அதன் முன் வந்து அதை தடுத்துவிட்டது. ஸ்ரீ கிருஷ்ணர் சிரித்தபடி பதிலளித்தார், நகுலனே, இந்த காட்சி ஒரு ஆழ்ந்த உண்மையைச் சொல்கிறது. கலியுகத்தில் செல்வம், அதிகாரம், சக்தி எதுவும் ஒருவரை அழிவிலிருந்து காப்பாற்ற முடியாது. ஆனால் ஒருவர் உண்மையான இதயத்துடன் கடவுளின் பெயரை எடுத்துக்கொண்டு பக்தியில் உறுதியுடன் இருந்தால், அந்த பக்தியே ஒரு சிறிய செடியைப் போல எந்த நெருக்கடியையும் தடுத்து நிறுத்தும். இந்த யுகத்தில் மனிதனுக்கு மிகப்பெரிய ஆதாரம் பக்திதான். இதன் பிறகு அந்த அத்தியாயம் முடிகிறது. இதற்கு மேலாக கருட புராணத்தில் ஒரு ஆழமான அத்தியாயம் இருக்கிறது. அதில் கருடன் பகவான் விஷ்ணுவிடம் கேட்கிறார், பிரபு, சத்தியயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம் மற்றும் கலியுகம், இந்த நான்கு யுகங்களில் ஏன் கலியுகம் மிகவும் பயங்கரமானதாக கருதப்படுகிறது? அதன் முடிவின் அறிகுறிகள் என்னவாக இருக்கும்? இந்த சகாப்தம் எப்படி பிரிந்துவிடும்? அதற்கு பகவான் விஷ்ணு கூறினார், கருடா, கலியுகத்தில் பாவம், சுயநலம், தீமை இவைகளின் ஆதிக்கம் இருக்கும். அதன் முடிவில் உலக அழிவை நோக்கிச் செல்லும் சில பயங்கரமான அடையாளங்கள் தோன்றும். அவற்றில் ஐந்து முக்கியமானவற்றை இப்போது சொல்கிறேன். சாம்பலில் இருந்து எழும் எரியும் சாம்பலும் புகையும் மட்டும் பூமியின் மேற்பரப்பில் நிலைத்திருக்கும். அந்த காட்சி முழு படைப்பின் முடிவை அறிவிக்கும் இறுதியான அறிகுறி. அதற்குப் பிறகு விஷ்ணு ருத்ர வடிவம் எடுத்து நூறு ஆண்டுகள் தொடர்ந்து பெய்யும் கொடிய மேகங்களை உருவாக்குவார். ஆனால் அது சாதாரண மழை அல்ல. அதன் துளிகள் இடியென கடினமாக பேரழிவை உண்டாக்கும். தொடர்ச்சியான மழையில் பூமி மூழ்கும், மலைகள் கடலின் அடியில் மறையும், மீதமுள்ள உயிர்கள் அலைகளில் கரைந்துவிடும். உலகம் முழுவதும் முடிவுக்கு வந்து இந்த பிரளயம் படைப்பின் சுழற்சியின் இயற்கையான கட்டமாக நிரூபிக்கப்படும். இது ஒரு முடிவு மட்டும் அல்ல, ஒரு புதிய தொடக்கத்திற்கான வழி திறக்கும் தருணம். அதர்மம், பாவம், சுயநலம் உச்சத்தை அடையும். இப்போது இந்த அழிவு தவிர்க்க முடியாததாக மாறும். ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், இந்த அழிவு அழிவின் சின்னம் மட்டுமல்ல, சுத்திகரிப்பு செயல்முறை. விஷ்ணு கருடனிடம் கூறினார், இந்த முடிவு ஒரு புதிய விடியலுக்கான முன்னோடி. தற்போதைய படைப்பு அழியும் போது என் விருப்பப்படி ஒரு புதிய தூய்மையான புனிதமான படைப்பு உருவாகும். அந்த புதிய படைப்பில் மதம், உண்மை, ஆன்மீகம் மறுமலர்ச்சி காணும். மதத்தையும் உண்மையையும் பின்பற்றியவர்களுக்கு மட்டுமே அங்கு இடம் கிடைக்கும். இதுவே அந்த தெய்வீக செய்தி. எவ்வளவு கடினமான சூழ்நிலை வந்தாலும் தர்மம் மற்றும் உண்மையின் பாதையை ஒருபோதும் விட்டுவிடக் கூடாது. ஏனெனில் அந்த பாதைதான் பிரளய இருளுக்குப் பிறகு வரும் புதிய படைப்பில் நமக்கான இடத்தை உறுதிப்படுத்தும்.
நண்பர்களே, இது கலியுகத்தின் முடிவை பற்றிய தெய்வீக தீர்க்க தரிசனம். இது நம்மை மதம், உண்மை, ஆன்மீகத்தின் பாதையை பின்பற்ற தூண்டுகிறது. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் இப்போதே லைக் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதுபோன்ற மர்மமும் ஆன்மீகமும் நிறைந்த வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். மற்றும் உங்களுக்கும் கடவுளின் மீது நம்பிக்கை இருந்தால் உங்கள் முழு மனதுடன் கருத்துப் பெட்டியில் ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா என எழுதுங்கள். நன்றி.